இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நல்ல பால் உள்ள ஆடுகளை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க போகிறோம். நல்ல பால் உள்ள ஆடுகளை தேர்ந்தெடுத்தால் தான் குட்டிகள் வந்து நல்லா வந்து வளருங்க. அதனால தான் நல்ல பால் உள்ள ஆடுகளாக வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என் சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அதை நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. சரி, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல பால் உள்ள ஆடு அது எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படி சொல்லிட்டு புதுசாக ஆடு வாங்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏற்கனவே பண்ண வச்சு நடத்திட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி வாங்கணும் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் புதுசாக வாங்குறீங்க அப்படின்றபோது அவங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா? பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வந்து மற்ற ஆடுகளை விட கன்னி ஆடுகளில் வந்து பால் வந்து அதிகம் இருக்குங்க. எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. நல்ல பால் உள்ள ஆடு வந்து கன்னி ஆடு தான். அதுக்காக மற்ற ஆட்டில் வந்து பால் இல்லை அப்படின்லாம் சொல்லலை. பால் உள்ள ஆடு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அது காம்பு வந்து நல்லா வந்து முளை வந்து நல்லா இருக்கா அப்படின்னு வந்து பார்த்து வாங்கணும். அதே மாதிரி அந்த பால் காம்பு வந்து பெருசாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம நோட் பண்ணி வாங்கணும். இது எதுக்காக தான், அப்போ தான் வந்து பால் வந்து அதிகம் சுரக்கும் அப்படின்றதுக்காக தான். பால் அதிகம் சுரக்கிறனால அதுக்கு என்ன நன்மைனா, இப்போ அதிகம் சுரந்துச்சுன்னா இப்போ ஒரு 4 குட்டியை வளர்க்குறது கூட அதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். கன்னி ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே அதாவது 3 குட்டிகள் வந்து ஈனும். 3 குட்டிகளுக்கு தாராளமாக பால் உள்ள ஆடுனால 3 குட்டிகளுக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். அதுக்காக வந்து காம்பு இல்லாத ஆடுக்கு என்ன பண்ண அப்படின்லாம் கிடையாது. நம்ம பசும்பாலும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பசும்பால் கொடுக்கறனாலையும் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கே வந்து நம்ம தாய்கிட்ட பால் இல்லைன்னா நம்ம பசும்பாலை வந்து நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பசும்பால் தான் நம்ம வந்து கொடுப்போம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி தான் இப்போ வந்து ஆடுகளுக்கு வந்து ஆடுகளுக்கிட்ட வந்து பால் இல்லை, இல்லை சப்போஸ் ஒரு 4 குட்டி ஈன்றுச்சு அப்படின்னா 3 குட்டிக்கு மட்டும் அதில் தாய்கிட்ட கொடுத்துட்டு ஒரு குட்டிக்கு வேணால் நம்ம வந்து பசும்பால் வாங்கி கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லது. நல்லா வந்து அந்த முளை வந்து கொஞ்சம் பெருசாக, காம்பு வந்து பெருசாக இருக்க ஆடாக பார்த்து வாங்கினீங்கன்னா பால் வந்து நல்லா வந்து இருக்குங்க. 4 குட்டியை கூட தாராளமாக ஒரு ஆடு வந்து வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன போக போக பால் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறனால அதுக்கு நீங்கள் வந்து இந்த தவிடு புண்ணாக்கு இந்த சில தீவனங்கள் வந்து வைக்கிறனால பால் வந்து அதிகமாக வந்து சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பால் அதிகம் சுரக்க என்ன தீவனம் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலுமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறோம். நாங்கள் வந்து பால் அதிகம் சுரக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அது தண்ணி அவசியங்க. தண்ணி தான் ரொம்ப முக்கியம். தவிடு நல்லா நிறையா போட்டு நீங்கள் தண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்குதோ அது வந்து பால் வந்து அதிகமாகவே சுரக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் அரிசி வைக்கிறதுல தெரிஞ்சவங்க மட்டும் வைங்க, தெரியாதவங்க தயவுசெய்து வைக்காதீங்க. தெரிஞ்சவங்களாக இருந்தால் அதுக்கு இவ்வளோ வைக்கணும்னு நீங்கள் வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து தாயாடுக்கு எப்போ வைக்கலாம்னா சினையாடாக இருக்கும்போதே நம்ம வச்சுட்டு வர்றது நல்லது. ஏன்னா வந்து சினையாடாக இருக்கும்போதே வைக்கும்போது அது தாயாடாக ஆகும்போது அதில் வந்து பால் வந்து அதிகம் சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து குட்டிகளுக்கு வந்து எக்காரணம் கொண்டு பால் வந்து கம்மியாகவே ஆகாது, நல்லா வந்து பால் வந்து இருக்குங்க. இப்படி தான் வந்து பால் ஆடு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். பால் இருக்க நல்லா அதிகமாக கறக்கிற ஆடு. பொதுவாகவே கன்னி ஆடு பார்த்திங்கன்னா பால் அதிகம் சுரக்கிற ஆடு தான். ஏன்னா தாராளமாக எங்கள் குட்டியில் 4 குட்டி வந்து வளரும். சப்போஸ் வளர்க்க முடியல, நல்லா வளரணும், நல்லா வந்து அந்த 2 குட்டி வளர்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2 குட்டியை மட்டும் அதில் விட்டுட்டு மற்றதுக்கு பசும்பால் கூட நம்ம கொடுத்து கூட வளர்க்கலாம். அதாவது பசும்பால் நம்ம யார் கொடுக்கலான்னா வீட்டில் வந்து மாடு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கொடுக்கலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து வெளியில் வாங்கி கொடுத்தலாம் அந்த மாதிரிலாம் பழக்காதீங்க. முடியாத பட்சத்தில் வேண்டாம், நீங்கள் வெளியில் காசு போட்டு வாங்கி வேணால் கொடுக்கலாம். பசும்பால் கொடுக்குறதும் குட்டிகளுக்கு வந்து ரொம்ப சத்தானது தான். இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து மாடு இருக்கனால சப்போஸ் நாங்கள் 2 குட்டியை நல்லா வளர்க்கணும் அப்படின்னா அந்த 2 குட்டிகளை மட்டும் ஆட்டில் குடிக்க விட்டுட்டு மற்ற 2 குட்டிகளுக்கும் பார்த்திங்கன்னா பசுமாட்டு பால் தான் வந்து ஒரு புட்டியில் அடைச்சி கொடுப்போம். அதுவுமே பார்த்திங்கன்னா எங்கள் குட்டிகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து நல்லா முதல் வகை அந்த கன்னியாடுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட 30 வருஷமாக இருக்குது இல்லையா, அதோட ஆடோட குட்டின்ற போது ஏன்னா நல்ல பால் கறக்கிற ஆடாக இருந்தால் குட்டிகளை வளர்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த பாலை வந்து கொடுக்கறனால, அதாவது இந்த ஆட்டுப்பாலை வந்து கொடுக்கறனால நல்ல எதிர்ப்பு சக்தியெலாம் வந்து இருக்குங்க. நல்லா வந்து பிள்ளைங்க வந்து கொஞ்சம் வெயிட் போட அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசும்பால் அதாவது இந்த ஆட்டுப்பால் வந்து குழந்தைங்களுக்கு எப்போ கொடுக்கலான்னா நல்லா அதுக்கு ஜீரணிக்க சக்தி வரும் பார்த்தீங்களா பிள்ளைங்களுக்கு. ஒரு 8 மாதம் இல்லை 9 மாதத்துக்கு மேலே கூட கொடுங்க. சில பேர் வந்து 1 வயசுக்கு மேலே கூட கொடுங்க. அப்போ தான் நல்லா தண்ணி கொஞ்சம் பாதி பங்குக்கு மேலேயே ஊற்றி நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிரியமாக வந்து குடிப்பாங்க. இதை வேணால் குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு செட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து பார்க்கணும். ஏன்னா வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து சேராமலும் போகலாம். ஏன்னா பசும்பாலோட வந்து ஆட்டுப்பால் வந்து ரொம்ப கெட்டியமாக இருக்கும். உங்களுக்கே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சில நேரம் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஆட்டுப்பாலில் கூட டீ வந்து போடுவாங்க. ஆட்டுப்பாலில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் நிற்கிறதுக்கும் இந்த ஆட்டுப்பாலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படிங்கிற வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து சொல்லி காட்டுறேன். வீடியோ எடுத்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். இந்த ஆட்டுப்பாலில் வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஆனால் இது தெரியாமல் வந்து நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், நல்ல பால் கறக்கிற ஆடாக வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா, முதல்லாம் சொல்லுவாங்க பால் கறக்கிற மாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பால் கறக்கிற ஆடாக வாங்கிட்டிங்கன்னா அது ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா நான் ஆட்டுப்பாலில் இப்போ வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆட்டுப்பாலில் சோப்பு தயாரிக்கிறாங்க. அதை வச்சு நிறைய ப்ராடக்ட்லாம் நிறைய வந்து தயாரிக்கிறாங்க. உங்களுக்கே வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஷாம்பு தயாரிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அவ்வளோ நன்மைகள் நிறைஞ்ச அந்த ஆட்டுப்பால் கிடைக்கிறதே வந்து கஷ்டம்தான். ஏன்னா இங்கே நம்ம கிராமத்துனால நமக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கும். பட் ஆனால் சிட்டிலலாம் நானே வந்து 100 பால் வந்து 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் நாங்கள் வாங்கியிருக்கோம். எனக்கு ஞாபகம் இல்லை சரியாக. அதனால் வந்து ஆட்டுப்பாலை வந்து நம்ம நல்லா பால் கறக்கிற ஆடாக பார்த்து நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்க வீட்டில் நல்ல பால் ஆடாக வந்து வாங்கிக்கிட்டால் ரொம்பவுமே நல்லதுங்க. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். ஓகேங்க. நான் முந்தா நேற்று போட்ட அந்த தாயாடு வந்து விற்றுருச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஆடு வேணும்னா அடுத்து நாங்கள் வரும்போது வீடியோ போடுறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக கேளுங்க. உங்களுக்கு அது கூட உங்களுக்கு ஆடு வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் இருந்தால் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டினா நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சில நேரம் வந்து இங்கேயும் வேலைகள் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து விவசாயமும் பார்க்குறாங்க இல்லையா? விவசாயத்தில் வந்து இப்போ சூரியகாந்தி, மக்காச்சோளம் இதெல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் வந்து அவங்க பேசவும் இல்லை. நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் இந்த வீடியோக்கு வந்து பேசிகிட்ருக்கேன். என்னடா அவங்க காணோம்னு நினைக்காதீங்க, அவங்க வந்து பேசுவாங்க கண்டிப்பாக. ஓகேங்க, நாளைக்கு என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேரும் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறோம். நாளைக்கு என்ன போடலான்னு நாளைக்கு பார்க்கலாம். பாய்.